இந்த ஒரு நிமிட வீடியோவில் தூத்துக்குடி மறை மாவட்டம் தருவைகுளம் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? தூத்துக்குடி மறை மாவட்டத்திற்கு சொந்தமான இந்த மிக்கேல் அதிதூதர் ஆலயம் 1920ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 1934ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது. 85 அடி உயரமுள்ள இந்த ஆலய முன்பக்க கோபுரம் 1960ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் புனித மிக்கேல் அதிதூதருக்கான விசேஷ வழிபாடாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 6:30 மணிக்கு தேர்பவனியும் சிறப்பு திருப்பலியும் நடைபெறுகிறது. இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் செப்டம்பர் 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தூத்துக்குடியிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள தருவைகுளம் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்திற்கு தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. இதே போல பல கத்தோலிக்க திருத்தலங்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.